வணக்கம். இந்த காணொலி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, குவைத்தில் வாழ்கிற தமிழராக நீங்கள் இருக்கலாம். உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் ஆரம்பித்து பண்ணணும் அந்த குவைத்தில். ஆனால் உங்கள் தனியாக பண்ணுறத விட குவைத்தில் யாராவது தமிழர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கூட சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, அதாவது தனியாக பண்ணுறத விட ஒன்றா சேர்ந்து பண்ணும்போது பா பார்ட்னர்ஷிப் சேர்ந்து பண்ணும்போது ஸ்பீடாக இருக்கும், ரீச் அதிகமாக இருக்கும், ஈஸியாக இருக்கும், எஃபெக்ட்டும் அதிகமாக இருக்கும், ஈஸியாக பண்ணிக்கலாம். அப்படி உங்கள் மைண்ட் செட் உங்களுக்கு இருந்தால் இந்த இந்த யூடியூப் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் ஒரு ஃபேஸ்புக் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கோம். அது லிங்க் பேர் பார்த்தீங்கன்னா குவைத்து தமிழர் வணிகக்குழு அப்படிங்கிறது தான். அந்த குரூப்பில் நீங்கள் சேர்ந்துக்குங்க. அப்போ உங்களை மாதிரியே வந்து இந்த வீடியோ ப உங்கள் மைண்ட் செட் இருக்கிறவங்க, அதாவது குவைத்தில் வாழ்கிற தமிழர்கள் யாரோ ஒருத்தங்க, மேபி பல பேர் உங்களை மாதிரியே வந்து மைண்ட் செட் இருக்கக்கூடிய குவைத்தில் வாழ்கிற தமிழர்களோடு சேர்ந்து பிஸ்னஸ் ஆரம்பித்து பண்ணணும் அப்படின்னு மைண்ட் செட் இருக்கக்கூடியவங்க வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த குரூப்பில் சேர்ந்துருப்பாங்க. நீங்கள் ஃபர்தராக அவங்க குரூப்பில் மூலமாக நீங்கள் அறிமுகமாகி நீங்கள் வந்து ஒன்றா சேர்ந்து ஆரம்பித்து பண்ணிக்கலாம். தனியாக பண்ணுறத விட ஒன்றா சேர்ந்து பண்ணும்போது வந்து ஈஸியாக இருக்கும், ஸ்பீடாக இருக்கும், எஃபெக்ட் அதிகமாக இருக்கும், க்ரோத் அதிகமாக இருக்கும், ஈஸியாக இருக்கும், ரீச் அதிகமாக இருக்கும். நன்றி. மேலும் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த இந்த குரூப்பில் பார்த்தீங்கன்னா நான் அதிகமாக லாபம் கொடுக்கக்கூடிய வணிக திட்டங்களையும் நாங்கள் எல்லோரும் ஷேர் பண்ணுவோம். அதில் உங்களுக்கு எந்த வணிக திட்டம் பிஸ்னஸ் டீட்டெயில்ஸ் நீங்கள் பிடிச்சிருக்கோ, எந்த தொழில் ஆரம்பிச்சு நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தொழிலை நீங்கள் வந்து ஆரம்பித்து பண்ணிக்கலாம். இந்த குரூப்பில் இருக்கிறவங்க கூட நீங்கள் பார்ட்னர்ஷிப் சேர்ந்து பண்ணிக்கலாம். தனியாக பண்ணுறதுங்கிறத விட ஒன்றா சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து பண்ணும்போது வந்து எஃபெக்ட் அதிகமாக இருக்கும், ரீச்சும் அதிகமாக இருக்கும், ஸ்பீடாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். நன்றி. இன்னும் இப்படிக்கு பரத் கிஷோர், வணிக மேம்பாட்டு நிபுணர் மற்றும் சமூக நல திட்டமிடல் நிபுணர். நன்றி, வணக்கம்.